என்னுரை அருட்சகோதரி ஸ்டெல்லா ரூபி, எப்பிஎஸ். உறவுகள் இல்லாமல் மனித வாழ்வு வளராது, மலராது, அர்த்தமும் பெறாது. உண்மையான ஆழமான அன்பு உறவால்தான் குடும்பங்கள் கட்டி எழுப்பப்படுகின்றன. இந்த குடும்பங்கள்தாம் சமூக அமைப்பின் அடித்தளமாக அமைந்து நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்குகின்றன. இதைப்போல் திருச்சபை என்கிற கிறிஸ்தவ விசுவாச சமூகத்திற்கும் குடும்பங்கள்தாம் ஆணிவேரும் அடித்தளமும் ஆகும். நல்ல குடும்பங்களை உருவாக்காமல் திருச்சபை வளர முடியாது. எனவே அதனை உருவாக்குவது திருச்சபையின் தலையாய பணியாகும். இப்பணியை குடும்ப வாழ்வு பணிக்குழு நிறைவேற்றி வருகின்றது. இதன் ஒரு பகுதியாகத்தான் திருமண வாழ்வுக்கு தங்களையே தயாரிக்கும் இளையோருக்கு பயிற்சியும் ஆலோசனையும் தருவதாகும். இதுவரை மணவாழ்வின் மகிழ்ச்சி என்ற நூலை பயன்படுத்தி பயிற்சிகள் நடத்தப்பட்டன. மாறிவரும் காலச்சூழ்நிலைக்கேற்ப குடும்பங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை மனத்தில் கொண்டு புதிய கையேடு ஒன்றை உருவாக்க வேண்டியது எங்களது கடமையாகவும் கட்டாயமாகவும் இருந்தது. இதன் அடிப்படையில் பிறந்ததுதான் உங்கள் கையில் தவழும் இனிய இல்லறம் என்கிற புதிய திருமண தயாரிப்பு கையேடு ஆகும். திருமணம் மானிட சமூகத்தின் அமைப்பு மட்டுமன்று, இறை திட்டத்தை நிறைவாக்க இவ்வுலகில் ஏற்படுத்தப்பட்ட நிறுவனமாகும். திருமணம் என்பது பொறுப்பு வாய்ந்த அழைப்பு ஆகும். இது பொறுப்புமிக்க அழைத்தலாக இருப்பதால் அதற்கு போதிய முன்தயாரிப்பு அவசியம் தேவை. நவீன தொழில்நுட்பங்கள் சமுதாயத்திற்கு எவ்வளவோ நன்மைகளை தந்து இருக்கின்றன என்றாலும், ஒரு வயலில் நெற்பயிர்களோடு களையும் வளர்வது போல் எண்ணற்ற நன்மைகளுக்கு இடையே தீமைகளும் வளர்கின்றன. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு அந்த ஆபத்துக்களை தவிர்க்கும் வகையில் புதிய அணுகுமுறை தேவை. இன்றைய சமூகத்தில் அநீதிகளும் தீய சக்திகளும் அதிகரித்து வருகின்றன. இது தனிமனித வாழ்வையும் குடும்ப வாழ்வையும் பாதிக்கின்றது. இதனால் குடும்பங்களில் சண்டைகளும் அமைதியின்மையும் பிளவுகளும் அதிகரித்து தம்பதியர்கள் பிரிந்து வாழும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இதன் விளைவு குடும்ப வாழ்வில் விவாகரத்து அதிகரித்து சமூகம் சீரழிகிறது. இதனை மனத்தில் கொண்டு இந்நூல் தயாரிக்கப்பட்டுள்ளது. தந்தை, மகன், தூய ஆவியின் நெருக்கமும் திருக்குடும்பத்தின் பண்புகளும் இன்றைய குடும்பங்களில் பிரதிபலிக்க வேண்டும் என வலியுறுத்த, திருச்சபையின் போதனைகளையும் அறிவுரைகளையும் வளர்க்க இந்நூல் உறுதுணையாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. திருமண வாழ்வுக்கு நல்வழி காட்டும் குடும்ப நலப்பணிக்குழுவினால் தயாரிக்கப்பட்ட இனிய இல்லறம் என்னும் தலைப்பில் உருவான இந்நூல் நல்லதொரு புதிய சமுதாயத்தை படைக்கும். இலட்சிய குடும்பங்களை உருவாக்கி வாழ விரும்பும் ஒவ்வொருவரும் நிச்சயமாக கற்று அறிய வேண்டிய நூல் இது. இந்த புத்தகமானது தேசிய அளவில் தேசிய செயலர், National Secretary of CCBI Family, அருட்பணி G. A. Arulraj, CSC அவரது பணிக்குழுவினருடன் இணைந்து ஆங்கிலத்தில் வாக்கிங் டுகெதர் இன் லவ் என்னும் பெயரில் படைக்கப்பட்டது. அதை தமிழாக்கம் செய்த பெருமை அருட்பணி ஜான் பீட்டர், இறையியல் பேராசிரியர் அருட்பணி சிரில் சேயுச்சல், முற்போக்கு சிந்தனையாளர் அருட்சகோதரி ஸ்டெல்லா ரூபி, எப்பிஎஸ், தமிழ் பேராசிரியர் முனைவர் 8 அந்தோனி குருசு, ஆங்கில பேராசிரியர் எட்வர்ட் மாணிக்கம், முனைவர் பிலி, அருட்பணி ஸ்டீபன் கஸ்பார், அருட்பணி ஞானஜோதி மற்றும் தமிழக ஆயர் பேரவையின் குடும்ப நலப் பணிக்குழு இயக்குநர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். திருச்சபையின் திருமணச் சட்டங்கள் என்னும் உள்ளடக்கப் பிரிவின் கருத்துக்கள் இடம்பெற உதவிய அன்புடை நெஞ்சங்கள் நூலாசிரியர் அருட்பணி ஒய். இருதயராய் அடிகளுக்கு நன்றி. வளர வேண்டும், சாதிக்க வேண்டும் என்ற தலைமை உள்ளத்தோடு தட்டிக் கொடுத்து இந்நூலுக்கு சிறப்பான ஆசியுரை நல்கியுள்ள தமிழக ஆயர் பேரவையின் குடும்ப நலப் பணிக்குழு தலைவர் மேதகு ஆயர் தாமஸ் அக்குவினாஸ் அவர்களுக்கு பணிவு கலந்த நன்றிகள். இந்நூல் வளர்ச்சிக்கு உதவியும் நல்ல ஆலோசனைகளையும் அனுபவம் மிகுந்த அறிவுரைகளையும் நல்கிய இல்லறத்தை நல்லறமாக வளரத் துடிக்கும் தம்பதிகள் அனைவருக்கும் இதனை எனது அன்பு பரிசாக அர்ப்பணிக்கின்றேன். வாழ்க குடும்பம், வளர்க இறைச்சமூகம். அருட்சகோதரி ஸ்டெல்லா ரூபி, எப்பிஎஸ்.